கொரோனா வந்த புதுசில் மரபு வழி மருத்துவம் குறித்து நிறைய பேசினாங்க, சித்த மருத்துவத்தை ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் கூட இரண்டாவது அலையில் அதுக்கான நிறைய விஷயங்கள் வந்து தமிழக அரசு பண்ணாங்க. இப்போ முற்றிலுமே கூட மற்ற மருத்துவம் குறித்து பேசாமல் இருக்காங்க. இப்போ இதில் வந்து இப்போ உங்களை போன்ற கட்டாய தடுப்பூசியை எதிர்க்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மரபு வழி மருத்துவர்களை வந்து அவங்க பின்பற்ற அந்த வாழ்க்கை முறையை பின்பற்றுறாங்க, அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்றாங்க.
மரபுவழி மருத்துவத்தை பின்பற்றுபவர்கள் முதல்ல நாங்கள் கொரோனாவை பார்த்து அச்சப்படலை. அடிப்படையிலே அதுதான். முதல் அலை வந்த போதே நம் தமிழ் மீடியா நேயர்களோடய நம்ம பேசினோம். எத்தனாவது அலை வந்தாலும், என்ன பெயரில் வந்தாலும், கொரோனா ஒமிக்ரானா மாறினாலும், இப்போ வருகிற டெமிக்ரானா மாறினாலும், டெல்டா மைக்ரானா மாறினாலும், இயற்கை வழி வாழ்வியலாளர்கள் அது குறித்து முதல்ல அச்சம் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் அச்சம் அடைகிறது இல்லை. அதனால உளவியலாக நாங்கள் பாதிக்கப்படுறதில்லை. உளவியலில் அச்சத்தால் பாதிக்கப்படுகிற நோய்களை நோசிஃபோ அப்படின்னு சொல்கிறாங்க. சைக்கோசோமாட்டிக் டிசார்டர் அப்படிங்கிற விளைவின் வழியாக எண்ணற்ற உடல் தொந்தரவுகள் உருவாயிரும். அப்போ அதுக்கு முதல்ல நாங்கள் ஆளாகலை. நாங்கள் ஊடக செய்திகளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், பயப்படலை. இது முதல் விஷயம். ரெண்டாவது, அப்படியே எங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிகுறிகளோடு நோய் வந்தாலும், அதுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, அந்த நோய் வந்தாலும் நாங்கள் பின்பற்றுகிற சிகிச்சை எதுவோ, ஹோமியோபதியோ, அக்குபஞ்சரோ, ஆயுர்வேதாவோ, சித்தாவோ, அவங்கவுங்களுக்கு பிடித்த மருத்துவத்தை மிக எளிமையாக சிகிச்சை எடுத்துக்கிறோம். அதுலேருந்து எந்த சிக்கலும் இல்லாமல் விடுபடுறோம். இதுதான் வந்து. அதனால இயற்கை வாழ்வியலை பின்பற்றக்கூடிய நபர்களுக்கு எந்த நோயை பார்த்தும் அச்சம் இல்லை. அதற்காக நாங்கள் நோயின்னு கவனம் இல்லாமல் இல்லை, அது குறித்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கோம் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. முறையாக அறிகுறிகள் தோன்றும் போது அதுக்குரிய சிகிச்சை எடுத்துக்கிறோம். எல்லா மருத்துவத்தையும் நிராகரிப்பதுங்கிறது எங்களுடைய அடிப்படை கொள்கை இல்லை. எந்த மருத்துவம் எதற்கு பொருத்தமானதோ அதை பின்பற்றலாம்ங்கிறது தான் பொதுவான இயற்கை வழி வாழ்வியலாளர்களுடைய கருத்து. அதனால எந்த மருத்துவத்தை பின்பற்றினாங்கனாலும் அவங்க தினசரி வாழ்க்கையில அவங்க பின்பற்றக்கூடிய நடைமுறைகளின் வழியாக ரசாயன மருந்துகள் எடுத்துக்கிறாதவங்க ஏறத்தாழ 25-30 வருஷமா இருக்கிறாங்க. இப்போ நான் தனிப்பட்ட முறையில் 27 ஆண்டுகள் ஆச்சு நான் எந்த விதமான ரசாயன மருந்துகளையும் எடுத்துக்கிட்டேன் எனக்காக. அப்போ என்னுடைய குடும்பம் மொத்தமும் கடந்த 15 ஆண்டுகளாக எந்த விதமான என்னுடைய குழந்தைகள் உட்பட எந்த ரசாயன மருந்துகளையும் எடுத்துக்கல. நான் உதாரணத்துக்காக என்னை சொல்றேன், என்னை போலவே 10,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் எந்த விதமான இந்த மாதிரி நோய் தொற்றுக்குனால பாதிக்கப்பட்டிருக்கோமா, பாதிக்கப்பட்டால் எப்படி ரெக்கவர் ஆனோம், ஏன் எங்கள் இதில் டெத் ரேட் இல்லை, இதெல்லாம் ஆய்வு செய்யணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் வந்து இயற்கை வழி வாழ்வியலாளர்களில் இறப்பு இல்லை, கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்கள ஏன் நாங்கள் ஐசியூக்கு போகல, ஏன் வந்து கடுமையான மூச்சு திணறல் வரல, வந்தாலும் எப்படி இந்த சிகிச்சை மூலமாகவே ரெக்கவர் ஆனோம் அப்படிங்கிறதின் வழியாக எல்லா மரபுவழி மருத்துவங்களையுமே இதை தீர்ப்பதற்குரிய வழிகள் இருக்கின்றனங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அரசு ஒரு நிர்வாகிங்கிற அடிப்படையில் எல்லா மருத்துவங்களுக்குமான சின்ன சின்ன கிளினிக்குகளை துவங்கலாம்.
எப்படி மெடிக்கல் சீட்டில் MBBS படிக்கிறதுக்கு மட்டும் 3000 4000 சீட்டும், இயற்கை மருத்துவம் படிக்கிறதுக்கு 100 சீட்டும் அப்படிங்கிற பாகுபாடு இருக்கோ, அதே மாதிரி கிளினிக்குகள்லையும் கொரோனான்னு மட்டும் இல்லை, சாதாரண காலங்கள்லேயே மரபு வழி மருத்துவத்துடைய சிகிச்சை மையங்களை அதிகப்படுத்தினால் இது மாதிரியான தொற்று காலங்களில் இயல்பாகவே எதிர்ப்பு சக்தி அதிகமான மக்கள் இந்த நோய் தொற்றுக்கு எதிராக மிகச் சுலபமாக தப்பிவிட முடியும். இந்த நோய் தொற்றுக்கு எதிராக இயற்கையான எதிர்ப்பாற்றலை பெற முடியும். அது என்ன விதமான மரபணு மாற்றங்களோடு வந்தாலும் கூட அதே அளவுக்கு வேகமாக மாறக்கூடிய எதிர்ப்பாற்றல் நமக்கு உண்டு. அதை தடுப்பூசி போட்டு தான் வர வைக்கணும்னு அவசியம் இல்லை. தடுப்பூசி போட்டு உருவாக்குற ஆர்டிஃபிஷியல் நோய் எதிர்ப்பு ஆற்றலை விட இயற்கையான மனித நோய் எதிர்ப்பு ஆற்றல் வலுவானது. அந்த அடிப்படையில் மரபொழி மருத்துவங்களை ஊக்குவிப்பதன் மூலமாக, ஊக்குவிக்க கூட வேண்டாம், அதனுடைய உரிமைகளில் தலையிடாமல் விட்டுட்டீங்கனாலே இயற்கை வழியை பின்பற்றக்கூடிய மக்கள் மருத்துவர்களை பின்பற்றி அவங்க நோய்களிலிருந்து சிக்காம அவங்களுக்குரிய சிகிச்சை எடுத்துக்கிடுவாங்க. ஒரு நீடித்த நிலையான எதிர்ப்பு சக்தியை பெறுவார்கள்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது மரபு வழி மருத்துவத்தை பின்பற்றுறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, நாங்கள் வந்து உடல் சொல்கிறத கேட்குறோம் அப்படின்றீங்க. ஆனால் இது நிறைய பேர் வந்து இந்த மருத்துவத்தை, அதாவது இயற்கை வாழ்வியலை பின்பற்றுறவங்க கிடையாது. 8 கோடி பேர் இருக்கிற தமிழ்நாட்டில் 10,000 குடும்பங்கள் மட்டும்தான் வந்து உங்களை போல கிட்டத்தட்ட வச்சுக்கிட்டாலும் ஒரு 50 லட்சம் பேர்னு வச்சுக்கிட்டாலும் கூட ஒரு குறைந்தபட்ச எண்ணிக்கை தான். மிச்சம் 7.5 லட்சம் பேரை எண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் சொன்னீங்கல்ல பிளாசிபோ எஃபெக்ட், நம்ம தடுப்பூசி போட்டால் நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், நம்ம ஒழுங்காக வந்து இயற்கை வாழ்வியலை பின்பற்றலை, அல்லது வந்து நம்ம ஒழுங்காக சரியாக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, ஏதோ ஒரு விஷயங்கள், மன அழுத்தம், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அவங்களுக்கு இது வந்து சரியானது தானே இல்லையா?
இயற்கை வாழ்வியல்ங்கிறது முதல் விஷயம் வரப்போகிற நோய்களை தடுப்பதற்கு தான். வந்த நோய்களை குணப்படுத்துறதுக்குன்னு சொல்லவே இல்லை. வரப்போகிற நோய்களை தடுப்பதற்கு இயற்கை வழி வாழ்வியல் மிக வலுவான ஒரு பாதுகாப்பான எதிர்ப்பு சக்தியை உடம்புக்கு வழங்குது. நோய் வந்துருச்சு, இப்போ இயற்கை வழி வாழ்வியல்ல இல்லாத ஒருத்தருக்கு நோய் வந்துருச்சுன்னா அதுக்கு தான் இங்கே உள்ள மரபு வழி மருத்துவங்கள் இருக்கே, அதில் எளிமையாக சிகிச்சை கொடுத்து ரெக்கவர் ஆக முடியும். கொரோனாவுக்கு சித்த மருத்துவத்தில் குணமாக்கிய புள்ளி விவரங்கள் முதல் அலையில் தமிழ்நாடுக்கே அந்த அனுபவம் இருக்குது, தமிழ்நாடு அரசுக்கே இருக்குது. ஏராளமான சித்த மருத்துவர்கள் இந்த திமுக அரசு பொறுப்பேற்ற புதிதில் மாவட்டந்தோறும் சித்த மருத்துவமனைகளை நிர்மாணிச்சாங்க. கொரோனாவுக்கான வார்டுகள் உருவாக்கப்பட்டன. அங்கே வந்த நோயாளிகள்லாம் சிகிச்சை அளிக்கப்பட்டு குணமாகி தானே போனாங்க. அப்போ அடிப்படையில் எல்லா மரபு வழி மருத்துவத்துக்கும் ஹோமியோபதியை மேற்குவங்கமும் செஞ்சுருக்கிறாங்க. கேரளாவில் பயன்படுத்தப்பட்டிருக்கு ஹோமியோபதி மருந்துகள் வந்து கொரோனா தடுப்புலையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, கொரோனா சிகிச்சையிலையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சீன அரசு நமக்கு இன்னைக்கு கொரோனானாலே சீனாவுடைய கொரோனான்னு அவதூறு பரப்புற அளவுக்கு பேர் கெட்டு போயிருக்கு. அந்த சீன அரசு வெறுமனே அலோபதி மருத்துவத்தை மட்டும் நம்பி இல்லை, அக்குபஞ்சருக்கான தனி சிகிச்சை பிரிவுகளை உருவாக்குனாங்களே.
அப்போ உலகம் முழுக்க உள்ள முன் மாதிரிகளை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம அலோபதியை மட்டும்தான் சொல்லுவோம், அலோபதியிலையும் மருந்து இல்லை, அதனால வேக்சினேஷன் மட்டும் போட்டுக்கோங்க அப்படின்னு வலிந்து திணிப்பது வந்து நியாயம் இல்லை. இயற்கை வழி வாழ்வியல்ங்கிறது எல்லா காலத்துக்குமான நிலையான எதிர்ப்பு சக்தியை தரவல்லது. அதே மாதிரி மரபு வழி மருத்துவங்கள்ங்கிறது ஏற்பட்ட நோயை நீக்கிக் கொள்வதற்காக எளிமையான முறையில் போக்கிக் கொள்வதற்கான சிகிச்சை முறைகளை உள்ளடக்கியது. இது ரெண்டையும் சேர்ந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லா காலத்திலையுமே இதை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை நிலையான ஆரோக்கியத்தோடு வாழ முடியும்.
இவ்வளோ நேரம் தடுப்பூசி குறித்து, அதன் அறிவியல் குறித்து, கூடிய சர்ச்சைகள், நிறைய அரசியல் விஷயங்கள்லாம் குறித்து நிறைய சொன்னீங்க. இந்த நிகழ்வை கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா இப்போ நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நான் ஏற்கனவே நான் தடுப்பூசி போட்டிருக்கேன், நீங்கள் இப்படி சொல்றீங்கன்னு நினைப்பாங்க. சில பேர் போடாதவங்க பரவாயில்ல சொன்னதெல்லாம் சரின்னு நினைப்பாங்க. இப்போ ரெண்டு தரப்பு ஆட்களுமே இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
தடுப்பூசி போடாதவங்களுக்கு முதல்ல தடுப்பூசி போடலை அப்படிங்கிறத ஒரு குற்ற உணர்ச்சியை உருவாக்குவதற்காக இங்கே உள்ள அரசு அமைப்புகளும் ஒரு மருத்துவம் சார்ந்த ஆதரவாளர்களும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தடுப்பூசி போடவில்லைன்னு நீங்கள் எடுத்த முடிவு விழிப்புணர்வின் அடிப்படையில் தடுப்பூசியை பற்றி முழுச தெரிஞ்சுக்கிட்டே எடுத்த முடிவாக இருந்தால் அதிலே நிரந்தரமாக நில்லுங்க, அது சரியான முடிவு. ஒருவேளை அதை பற்றி தெரியாமல் யாரோ சொன்னதை கேட்டுட்டு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கோங்க. அது உங்களுடைய சுய முடிவாக இருந்தால் மட்டும்தான் அது சரி. யாரோ சொன்னதை கேட்டு போடாமல் இருக்கிறாதீங்க. அதே மாதிரி தடுப்பூசி போட்டுக்கிட்டவங்க ஏற்கனவே நீங்கள் போட்டு 3 மாதம் ஆயிருந்தால் ஆய்வு முடிவுகளின்படி அது காலாவதி ஆயிருக்கும். பாதக விளைவு ஒன்றும் ஏற்படலைன்னா பரவாயில்ல, அதுலேருந்து தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதனால் அந்த 1000ல் 1 அல்லது 10,000ல் 1ன்னு சொல்லக்கூடிய அட்வர்ஸ் எஃபெக்ட் உங்களுக்கு வரலை அப்படின்னாலே அந்த தடுப்பூசி காலாவதி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால் அதுக்காக தடுப்பூசி போட்டுட்டோமேங்கிறதுக்காகவும் குற்ற உணர்ச்சி அடைய வேண்டியதில்லை. போட்டது காலாவதி ஆயிடுச்சுன்னு மகிழ்ச்சியாக விட்டுருங்க. தடுப்பூசிகள் குறித்து அதனுடைய பாதக விளைவுகள் குறித்தும் இந்தியாவுடைய அந்த நிர்வாக அமைப்புகள், கண்காணிப்பு அமைப்புகள், தடுப்பூசி போடும் முறை, உலக சுகாதார அமைப்பு சொல்லுகிற விஷயங்கள், இதை எல்லாத்தையும் சேர்ந்து படிங்க. தடுப்பூசி குறித்து போடுறதுக்கு படிக்க வேண்டியதில்லை, போடாமல் இருக்கணும்னா நிறைய படிக்கணும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை படிங்க. அதுக்கு பின்னாடி தடுப்பூசி போடுறது சரின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா போடுங்க. தடுப்பூசி போட வேண்டாம்னு தோணுச்சுன்னா போடாதீங்க. போட வேண்டாம்னு போட்டுக்கிட்டவங்க, போடாதவங்க அல்லது போட வேண்டும்னு வலியுறுத்துறவங்க யாராக இருந்தாலும் கட்டாய தடுப்பூசிங்கிறது ஒரு ஜனநாயக விரோதம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எங்களோட இணைந்து கட்டாய தடுப்பூசிக்கு எதிரான இந்த போராட்டத்தில் எங்களோட இணைந்து பங்கு பெறுங்கள்னு கேட்டுக்கிறேன்.
இவ்வளோ நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நம் தமிழ் மீடியா நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நம் தமிழ் மீடியா நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி.
நன்றி.